ஹலோ ஃபேமிலி.
ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் ரொம்ப லேட் லேட்டாக வந்து வீடியோ வருது. என்னங்க பண்ணுறது? வேலை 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 இப்படியா போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, காலையில் எழுந்திருக்கிறோம், அரிய ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், வீட்டு வேலையை பார்க்குறோம், பத்து மணிக்கு திரும்ப படுத்துடுறோம்.
இந்த அம்மா ரொம்ப சோம்பேறி ஆயிட்டான். நான் இருக்கிறதுனால ரொம்ப சோம்பேறி ஆயிட்டான்.
பத்து மணிக்கு திரும்ப படுத்துடுறோம். சோறு கூட மதியத்தில் ஆக்கிறதே கிடையாது. எப்போ இந்த வீட்டு வேலை ஆரம்பிச்சோமோ அதுலேருந்து கொஞ்சம் அப்படியே ரொம்ப சோம்பேறித்தனமாக ஆயிடுச்சு. உடம்பு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோ?
எனக்கு என்ன சொல்லுவாங்க, மருமகக்கு வந்து வளைகாப்பு.
வளைகாப்பு. மாமாவுடைய மருமகளுக்கு வந்து வளைகாப்பு பண்ணாங்க. அதுக்கு போய் அங்கே நம்ம சாப்பிட்டு வந்தது, அங்கே என்னெல்லாம் சமைச்சாங்க அப்படின்னு நான் வந்து சாப்பிட்ற சமயத்துக்கு தான் போனேன். நான் போகணுன்னு தோணல எனக்கு. இவங்க வந்து என்னை
அண்ணா வந்து வர வச்சாரு, போய் உன் பொண்டாட்டி கூப்பிட்டு வாடா, அவன் என்னதான் நல்லதை கெட்டதை பார்க்க போறாரு, அதனால நீ கூப்பிட்டு வா, இங்கே சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னாங்க.
அதனால் வந்து நான் போயிருந்தேன். அதில் போனதில் சும்மா கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுங்கள். இங்கெல்லாம் வந்து வளைகாப்பு வச்சாங்கன்னா அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட மாட்டாங்க. நம்ம ஊரில் ஒன்பதாம் மாதம் வளைகாப்பு வச்சு அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்களா, அந்த மாதிரி இங்கெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க.
இங்கே வந்து அம்மா வீட்டில் வந்து எல்லாத்தையும் பொருள் எடுத்துன்னு வந்து இங்கேயே போட்டு எல்லாத்தையும்
சமைச்சு கொண்டு எல்லாமே அம்மா வீட்டில் ச போட்டு போயிடுவாங்க. போட்டுட்டு பொண்ணையும் இங்கேயே கையோட விட்டு போயிடுவாங்க. வசதி இருக்கவங்க கூப்பிட்டு போவாங்க, வசதி இல்லாதவங்க இங்கேயே விட்டு போயிடுவாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்ப்பாங்க. அந்த இருபத்தோரு நாள்
குழந்த பிறந்துட்டு அஞ்சாவது நாள் வந்துட்டு என்னென்ன பிள்ளைங்க கொடுக்கணும்.
தீட்டு கழிப்பாங்க. இருபத்தோரு நாள் கழித்து தீட்டு கழிப்பாங்கல்ல, அப்போ வந்து எல்லாமே செஞ்சுட்டு போவாங்க.
ம்.
மறுபடியும் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வாங்க. நமக்கு அந்த குடுப்பனெல்லாம் இல்லை. அரியோடைய அரியோடைய பொண்டாட்டி வந்தால் நமக்கு அதெல்லாம் குடுப்பனை இருக்கும்.
<laughs>
அதை அப்போ பார்த்துக்கலாம். இப்போ இந்த மருமகளுக்கு வளைகாப்புக்கு போய் சாப்பிட்டு வந்ததை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மணி கரெக்டாக இப்போ நான் இன்ட்ரோ வீடியோ எடுக்கும்போது ஆறு ஐம்பது. இந்த மனுஷனுக்கு ஆறு ஐம்பதுக்கே தூக்கம் வந்துச்சா.
<laughs>
தூங்கு மூஞ்சி, சரியான தூங்கு மூஞ்சியாக இருக்குது.
தூக்கம்.
ஓகே, எல்லாருக்கும் பாய். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம டைனேஜ் வாங்க போயிருந்தோம், செப்டிக் டேங்க்குக்கு அது வாங்க போயிருந்தோம். அதையும் இது கூட அட்டாச் பண்ணுறேன், அப்படியே சேர்த்து பார்த்துருங்க. அப்படியே வீட்டு வேலை கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு சொல்லுங்கள். வீட்டு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் டோட்டலாக எவ்வளோ ஆச்சு அமௌண்ட்டு அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். என்ன சார் சாப்பிட்றீங்க?
மருமகளுக்கு சாப்பாடு போட்டாங்க, வளைகாப்பு சாப்பாடு.
மருமகளுக்கு வளைகாப்பா? என்ன சாப்பிட்றீங்க? நீங்கள் சாதா சாப்பிட்றீங்களா?
சாதம்.
இங்கத்தி சாப்பாடுங்க இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாமா என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
சாப்பாடு, சாம்பார், ஊறுகாய், அதுக்கப்புறம் எல்லா காயும் போட்டு செஞ்சது, அதுக்கப்புறம் மீன், அதுக்கப்புறம் ரசகுல்லா, அப்பளம். எல்லாருமே இங்கே வந்து சாப்பிடுவாங்க. அம்மா, அதுக்கப்புறம் நம்ம அண்ணி இங்கே இருக்காங்க. யாருக்கு வளைகாப்பு பண்ணாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க போகலாம். இங்கத்தி வீடுங்கள்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்களேன். Thank you. இவங்களுக்கு தான் வளைகாப்பு பண்ணாங்க.
ଭିଡ଼ିଓ କରୁଛ ୟୁଟ୍ୟୁବ ଚ୍ୟାନେଲ।
இந்த குட்டி பாப்பா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா இந்த குட்டி பாப்பா. இங்கே இங்கே எல்லார் வீடும் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து மேலே மண் மண்ணு செவுரு, அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மூங்கில் போட்டு தளம் மாதிரி, நம்ம தமிழ்நாட்டில் எப்படி தளம் மாதிரி போட்டிருப்பாங்க அந்த மாதிரி தளம் மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே நம்மளை மாதிரி வளைகாப்பு வச்சுலாம் அம்மா வீட்டுக்கெல்லாம் கூட்டு போயிட மாட்டாங்க. வசதி இருக்கவங்க கூப்பிட்டு போவாங்க, வசதி இல்லாதவங்க வந்து இங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் பட் அந்த நேரத்துக்கு என்னால் வர முடியல. இங்கே வந்து பழுப்பு இருக்குது மோட்ரு போட்டு. ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறேன். நான் சாப்பிட்டு வந்து பார்க்குறேன் என்னென்ன சாப்பிட்றேன்னு.
ମାମା।
ଆଜ୍ଞା।
କାଚ କଣ?
ଭାତ, ଡାଲି, ମାଛ, ତାପରେ ମିଠା, ପାପଡ଼।
ହୁଁ। ହଁ। ହଁ।
ବଡ଼ମା ପାଖରେ ଅଛି, ବଡ଼ମା ନେଇକି ଆସିଛନ୍ତି।
ବଡମା ଦିଟା ମିଠା ଅଛି।
ହଁ, ବଡ଼ମା ଦିଟା ମିଠା ନାହିଁ, ଦେଖିବ।
ବଡ ଏରକେ।
கல்பனா அண்ணி வரல, கல்பனா நானி ଆସିନି।
ହେଇ, ନା ନା, ରୁହ।
ଚାଲ। କିଏ ଲୋ ଭିଡ଼ିଓ କରୁଛ ନା? ଖାଇସାରି ନାହିଁ, ପାଟିରେ ଅଛି। ସେଟା ଖାଇଲୁ I ମିଠା, ଏଟା ଗଜା ମିଠା ଏପଟେ।
ଆଉ କେତେ ଖାଇବ ମିଠା?
ତା ମନ ଶାନ୍ତି କରି ସେ ଖାଉ।
ଏଇଠି।
ଆଉ ଗୋଟେ ଛୋଟିଆ ସେଠି ପୁରା ଏଇଠି ଥିଲା।
ନା ନା ନା, ମିଠା ନା, ସେ ମିଠା ତିନିଟା ଅଛି ତାଉ।
ଆଉ ମିଠା ସେ ପରା ନେବେ।
ଉଠୁନୁ, ସେଇଠିକି ଯା।
ସେଠି ଅଛି।
ହୁଁ, ଯା।
ଆଉ ଜାଗା ପାଇଲନି।
ନା, ଆଉ ସେଇଟାରେ ପାମ୍ପଡ଼ ମିଠା। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଏଠି ନେଇଦେବି।
ମିଠା ଗ୍ଲାସ୍ ରହିବ ନାନୀ।
ଆଉ ଗୋଟେ ଗ୍ଲାସ୍।
ହଁ, ସେଇଟା ସେଇଟା ଅଛି। சாப்பிட்டோம், கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
வெயில் அடிக்குது இந்த பக்கம் தெரியாது.
ஆமாம், எங்கேயும் இல்லை, அப்படியே நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான், ரொம்ப லாங்கெலாம் இல்லை. என்ன இந்தா நம்ம பிரிட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா? நம்ம எப்பவுமே வந்தோன்னா தண்ணி பார்ப்போம் தெரியுங்களா? அதுதான், அவ்வளோதான். இப்போ அண்ணி வரலல்ல, அந்த அண்ணி பெரிய அண்ணி, அதனால் நடு அண்ணி என்ன பண்ணியிருக்காங்க, என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க அவங்களுக்கு கொடுக்க சொல்லி. அதனால் இப்போ அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய்க்கிறோம். அவங்க சாப்பிட்டுட்டு உட்காந்துங்கிறாங்க, அதுக்குள்ளே நம்ம போய் கொடுத்துடணும், போய் கொடுத்துடலாம். இப்போ மாமா வந்து எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைனேஜ் இருக்குல்ல, இதை வாங்கணுங்க. அதுக்காக வந்து அவர் போகிறாரு.
வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டோம் ஒரு வழியாக.
ଏ କୁନାଇ, ଏ କାନା, ଏଠି କୁନାଇ ଅଛି କି? କୁନାଇ, କୁନାଇ।